சிந்தாமணி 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 சிந்து சிந்து. ஐயா என்னது நான் என்ன மூக்கையா சிந்த சொன்னேன்?
சிந்து நீ?
சிந்தாமணிய செல்லாம சிந்துன்னு கூப்பிட்டேன். ஆமா, அந்த அசட்டு போய் இல்லையா?
இல்ல,
அவனை பஜார்ல பாத்துட்டு தானே உனக்கு முறுக்கு வாங்கிட்டு வந்தேன். முறுக்கு தின்னு.
குடு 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 குடு, வச்சிருந்தே அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
சிந்து,
என்னய்யா சிந்து சிந்துன்னு சிந்து பாடுற?
நான் சிந்து பாடுறதும் நெளிகிறதும் குலைகிறதும் எல்லாம் உன் நன்மைக்குத்தான். நீ ஒரு பச்சை கிளி, அது ஒரு திருட்டு பூனை. நீ ஒரு நெத்திலி கருவாடு, அது ஒரு சுண்டலி. கொஞ்சமாவது பொருத்தம் இருக்கா?
சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வா.
அப்படி கேளு. நீ ஒரு அன்னை கிளி, நான் ஒரு 16 வயது நிலை. நீ ஒரு சிவப்பு ரோஜா, நான் இந்த ரோஜாவின் ராஜா. நீ மட்டும் என் விஷயத்துக்கு சரின்னு சொல்லிட்டா அந்த குடிப்பு பைய காதுல பூவை வச்சுட்டு சமயத்திய பிருத்திவிராஜ குதிரையில தூக்கிக்கிட்டு போன மாதிரி உன்னை என் குதிரை வண்டியில ஏத்திக்கிட்டு போ.
எப்படி இருக்கு? யோ, நான் யார் தெரியுமா? மோசக்காரனுக்கு மோசக்காரன். இந்த ஆளு சந்தில பூந்து ஓடியாரும் போதே நான் சந்தேகப்பட்டேன். மூஞ்சிய பாரு, 16 வயது நிலைவா?
நீ என்னய்யா பேசின வாயை விட்டுட்டு காலை சொல்ற?
வாய காட்டு, வாய காட்டியா?
இந்த பக்கம் தலையை வச்சு கொடுக்க மாட்டேன். வர்றேன் வாயே.
அப்பா உள்ள காயமா ஓடு ஓடு. இந்த பாரு, இனிமே இந்த மாதிரி வெட்டி போயிட்டு எல்லாம் உட்கார்ந்து அரட்டை எடுத்துட்டு இருந்தா உன் வாயில சூடு போட்டுருவேன். சரி சுத்து, சக்கரத்தை சுத்து. சாயந்தரமா.
என் நிலைமை உனக்கு தான் தெரியுமே, நான் எப்படி வர முடியும்?
அதுக்கு இல்லைங்க தம்பி, பெற்றோர் தின விழாவுக்கு உங்க அப்பா எங்கடா வர போறாருன்னு பாபு எல்லா பசங்களும் கேலி பேசிருக்கிறானுங்க. பாபு நீங்க வருவீங்கன்னு நம்பிக்கையோட இருக்காருங்க. நானும் உங்களை எப்படியும் கூட்டிட்டு வரதா பாபு கிட்ட சொல்லியிருக்கிறேனுங்க. நீங்க வரலன்னா அந்த பிஞ்சு மனசு வெம்பி போயிடுங்க. நீங்க வந்துடுங்க தம்பி. ஆமானுங்க.
எனக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லையேம்மா.
சார், நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் பெற்றோர் தின விழாவில நீங்க தான் வந்து தலைமை தாங்கணும்னு ஸ்கூல் கமிட்டில எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. அதோட நீங்க ரொம்ப கைராசிக்காரு. உங்க கையால எங்க குழந்தைகளுக்கு வந்து பரிசு கொடுத்தா அது ஸ்கூல் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
பள்ளிக்கூட விஷயம் வர்றேன். என்ன தேதி சொன்னீங்க?
24ஆம் தேதி 6 மணிக்கு.
All right,
sir, 24ஆம் தேதி போன் பண்ணி ஞாபகப்படுத்தட்டுமா?
தேவையில்லை, நானே வர்றேன்.
Thank you sir, வரேன்.
அன்புள்ள சித்தப்பா, பல தடவை விருந்துக்கு கூப்பிட்ட, ஆனா நீங்க தேதியை கொடுக்கல. விருந்து எப்போ வச்சுக்கலாம்? அதான் விருந்து. என் கேள்விக்கு என்ன பதில்?
சிவராம் இண்டஸ்ட்ரீஸ் பாகஸ்தர்களில் ஒருவரான தன்ராஜ் என்பவரை குற்றம் சாட்டப்பட்டுள்ள அவரது டிரைவரான ஜம்பு பணத்துக்கு ஆசைப்பட்டு கொலை செய்து விட்டார் என்பதை சந்தர்ப்ப சாட்சியங்கள் அனைத்தும் உறுதிப்படுத்துவதால் குற்றவாளி ஜம்புவுக்கு இபிகோ 302வது செக்ஷன் படி மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.